உங்களை என் சேனலுக்கு வரவேற்கிறேன். This video sponsored by BuyMote e shopping app. இந்த ஆப்பில் உங்கள் வீட்டிற்கு தேவையான மளிகை பொருட்கள் குறைந்த விலையில் வாங்க முடியும். நீங்கள் இந்த ஆப்பை பிளே ஸ்டோரில் BuyMote E-Shopping என்று டைப் செய்து பயன்படுத்தவும். நீங்கள் வாங்கும் மளிகை பொருட்கள் ஏழு நாட்களில் உங்கள் வீடு வந்து சேரும். மேலும் தகவல்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் பார்த்து கொள்ளலாம். இப்பொழுது வீடியோக்குள் போகலாம். வணக்கம். நம்ம நம்ம சேனலில் பறவையை பற்றி பேசிக்கிட்டு இருக்கோம். அதில் வந்து புறாக்களை பற்றி தெரிஞ்சுக்கிட்டு இருக்கோம். புறாக்களில் இன்னைக்கு நம்ம மரகத புறா, அந்த மரகத புறாவை பற்றி சில விஷயங்களை நம்ம தெரிஞ்சுக்கிட போகிறோம். மரகத புறா இது இதனுடைய ஆங்கில பெயர் Emerald Dove. இது தமிழ்நாட்டின் மாநில பறவையாக அங்கீகரித்து இருக்காங்க. இது எங்கே வசிக்கும்னா வனப்பதி பகுதிகளில் வசிக்கும் மற்றும் சதுப்பு நில காடுகளில் வசிக்கும் இந்த பறவை. இது கூச்ச சுபாவம் உள்ளது. பொதுவாக இது சிங்கிள் பற புறாவாகவும் இருக்கும், கப்புளாகவும் இருக்கும். இதனுடைய உடல் அமைப்பு இருபத்தெட்டு சென்டிமீட்டர் வரையும் இருக்கும். மற்றும் பாடி கலர் வந்து மரகத கலராக இருக்கும். இறகுக்கு கீழே கருப்பு வெள்ளை கோடு இருக்கும். பெரும்பாலும் ப்ரௌன் கலர் அதிகமாக இருக்கும். டார்க் ஐ ஐ வந்து டார்க் ப்ரௌனாக இருக்கும். தலையில் கிரே கலர், அப்புறம் ஷோல்டர் ஜாயிண்டில் ஒயிட் கலர் இருக்கும். பொதுவாக சின்ன புறாக்களில் நம்ம வந்து இதோட ஆண் பெண் வித்தியாசத்தை கண்டுபிடிக்க முடியாது. மற்றும் இந்த புறா வந்து காடுகளில் கூடு கட்டி வசிக்கும். அதாவது மரச்சுள்ளிகளை எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து அதை வச்சு கூடு கட்டும். அப்புறம் முட்டை வந்து ரெண்டு முட்டை தான் போடும். அது வந்து ஒயிட்டும் லைட்டாக ப்ரௌன் கலரும் இருக்கிற மாதிரி இருக்கும் இதோட முட்டைகள். மேக்சிமம் ஒரு குஞ்சு மட்டும்தான் அந்த முட்டையிலேருந்து வெளியே வரும். ரெண்டு குஞ்சு பொரிக்கவே செய்யாது. இது ப்ரீடிங் டைம் வந்து பதிமூணு நா பதிமூணுலேருந்து பதினஞ்சு நாளுக்குள்ளே இது குஞ்சு பொரிச்சிரும். நார்மல் புறாலாம் வந்து பதினெட்டு டு இருபத்தோரு நாளில் குஞ்சு பொரிச்சிரும். இது வந்து ஒரு அரிய வகை இனம். மற்றும் இது வந்து மைனாவை விட ரொம்ப பெரியது.
இது காலை மாலை வேளைகளில் மட்டும் உணவுக்காக தரைப்பகுதிக்கு வரும். அப்படி உணவுக்காக பறந்து வந்து உணவு எடுத்த பிறகு அது பறந்து போயிடும். பார்க்கது பார்ப்பதற்கு இது மிகவும் அழகாக இருக்கும். இது வந்து பச்சை நிறத்தில் இருக்கும் மற்றும் மலைவாழ் பகுதிகளில் மட்டும் வசிக்கும் இந்த பறவை. இதுக்கு வந்து பச்சை புறான்னு பேர் சொல்லுவாங்க, பச்சை இறகு புறாவும் சொல்லுவாங்க. பெரும்பாலும் நிலத்தில் விழுந்து கிடக்கிற பழங்கள், விதைகள் இவற்றை தான் இது சாப்பிடும். இதுக்கு வந்து பறக்கும் திறன் குறைவு. அப்புறம் இது தமிழ்நாட்டில் வந்து தமிழ்நாட்டில் இருந்து அடுத்து இலங்கை, இந்தோனேசியா, ஆஸ்திரேலியா இந்த நாடுகளில் அதிகமாக வசிக்கும். இது பொதுவாக பறவைகளை பொறுத்தவரை எண்ணெய் சுரப்பி என்று ஒரு சுரப்பி இருக்கும். இது வந்து மாநிலங்களில் முப்பது பர்சன்ட் இப்போ அழிஞ்சிருச்சு. இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு வன பாதுகாப்பு சட்டப்படி இந்த பறவை வளர்க்கிறதுக்கு தடை செய்துள்ளார்கள். அதனால் நம்ம இந்த பறவை வளர்க்கணும்னு ஆசைப்பட்டால் நம்ம அனுமதி சட்ட வன வனவிலங்கு சட்ட அனுமதி வாங்கி வளர்க்கலாம். அனுமதி இல்லாமல் வளர்க்கக்கூடாது. அப்படி வளர்த்தோம்னா அபராதம்தான் நமக்கு கொடுப்பாங்க. இன்னைக்கு நாம் மரகத